மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேஜர் PRIME TIME TOP சீரியலில் அப்கமிங்ல ஒரு HOSPITAL TRACK வர இருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கரண்டாக 8:30 ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்கு அண்ணா சீரியல். இந்த சீரியலில் அப்கமிங்ல ஒரு HOSPITAL TRACK இருக்கு. நம்ம பரணி வந்து அந்த சர்ஜரிலாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கெட்டப்லாம் ஹாஸ்பிட்டலுக்குள்ள ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது யாருன்னு தெரியல. பட் அந்த சர்ஜரிலாம் முடிச்சுட்டு அந்த மாஸ்க்கை ரிமூவ் பண்ணும்போது ஒரு மாதிரி எமோஷனலாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. நல்லபடியாக அவங்க க்யூர் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது அந்த பெட்ல படுத்துட்டு இருக்கிறது எனக்கு என்னமோ ரத்னாவா இருக்குமோ அப்படின்னு தோணுது. எசக்கி இல்லை ரத்னாவா இருக்கும்னு தோணுது. Because அந்த ஃபேஸ் வந்து கிளியராக தெரியல. பட் எனக்கு தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு ரத்னாவா இருக்குமோன்னு தான் எனக்கு அதிகமாக தோணிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பட் சடனாக ரத்னாவுக்கு என்ன ஆச்சு? Because அவங்க வீட்டில் ஏகப்பட்ட கொடுமைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏதாச்சும் பண்ணிட்டாங்களா அப்படின்னு தெரியல. இன்னொரு சைடு எசக்கே வந்து அவங்க அண்ணா போயிட்டு பஞ்சாயத்துல இருந்து வீட்டுக்கே கூப்பிட்டு வந்திருந்தாரு. அப்படி ஒரு கொடுமையான வாழ்க்கையே உனக்கு தேவையில்லை, ஹாப்பியாக நீ வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு எபிசோட் மட்டும் தான் பார்க்கலாம். நேற்று வரைக்கும் பார்த்துட்டு இருந்தேன். நேற்று வந்து சவுந்தரபாண்டிய வேட்டியெல்லாம் உருவி ஓட விட்டாங்க. அது பழி வாங்குற விதமாக தான் எசக்கே வந்து அங்கே செமையாக கொடுமை பண்ணிட்டு இருக்காரு. அப்கமிங்ல ஒரு HOSPITAL TREATMENT TRACK வருது. ரத்னா நல்லபடியாக அவங்களை க்யூர் பண்ணிட்டு ஹாப்பியாக எமோஷனலாக வந்து சிரிக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும், எசக்கியா இல்லை ரத்னாவா? இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்களா இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் இன்ட்ரெஸ்டட் எபிசோட. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.